அனைவருக்கும் வணக்கம். தாட்கோ மூலியமாக நில வாங்கும் திட்டத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த திட்டத்தில் யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும், யார் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம், அவங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும், எங்கே அவங்க வந்து விண்ணப்பிக்கணும், எப்படி விண்ணப்பிக்கணும், இதுக்கான நிதி உதவி யார் தருவாங்க, அதை பற்றியான தகவலை முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முக்கியமாக இந்த திட்டம் யாருக்காகது அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தை சார்ந்தவராக இருக்கணும். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏன்னு சொல்லுவாங்க. அந்த இனத்தில் உள்ள பெண்களுக்கான திட்டம் தான் இது. இந்த திட்டம் யார் பயன்பெறலாம்னா முழுக்க முழுக்க பெண்களுக்கான திட்டம். உங்கள் வீட்டில் குடும்ப உறுப்பினராக உங்கள் பெண் இருக்காங்களா அவங்களுக்கு, இல்லை பதினெட்டு வயசு நிறைவு சேர்ந்த பெண் வந்து இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே உங்கள் பேரில் நிலம் இல்லாமல் இருக்கணும். இல்லது குறைஞ்சபட்சம் நூறு குழி இல்லை இரநூறு குழி வச்சுருந்தாலும் நீங்கள் மீதம் உள்ள நிலத்தை இந்த திட்டத்தின் மூலயமா வாங்கி கொள்ளலாம். முக்கியமாக இதற்கு என்னென்ன ஆவணங்கள் அவங்க வந்து தயார் செய்யணும், என்னென்ன ஆவணங்கள் வச்சுருக்கணும் பார்க்கலாம். முக்கியமாக அவங்கள்ட்ட ஆதார் கார்டு, குடும்ப card, ration card, PAN card, வங்கி கணக்கு புத்தகம் மற்றும் நிலத்திற்கான சிட்டா, அடங்கல், பட்டா, இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கான வில்லங்க பத்திரம், ஜாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ் வேணும். இப்போ இந்த ஆவணத்தை கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். முக்கியமாக உங்களோட வருமானச் சான்றிதழ் தற்போது எடுத்ததாக இருக்கணும். ஜாதி சான்றிதழ் நீங்கள் எப்போ எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, அதில் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ அப்படின்ற இனத்தவர் குறிப்பிட்டிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெற முடியும். முக்கியமாக வாங்குபவர், நீங்கள் நிலம் விற்கிறார் இல்லையா உங்கள்கிட்ட, அவர் வந்து பிசி, எம்பிசி, ஓசி என்ற ஜாதி சான்றிதழ் நீங்கள் கண்டிப்பாக அவர்கிட்ட நீங்கள் வாங்கியிருக்கணும். அவரோட ஆதார் கார்டும் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். இது எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பித்தீங்க அப்படின்னா பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது அது மட்டும் இல்லாமல் உங்களோட நிலத்துக்கான தகவல், அந்த நிலத்துடைய பட்டா எண் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே பட்டா, சிட்டா, அடங்கல், இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கான வில்லங்க பத்திரத்தை நீங்கள் ஆன்லைன்லேயே பதிவிறக்கம் செஞ்சிடலாம். முக்கியமாக சிட்டா மட்டும் உங்களுடைய விஏஓ வில்லேஜ் லெவலில் இருக்கீங்க அப்படின்னா விஏஓட்டிருந்து ஒரு சான்றிதழ் நீங்கள் வந்து வாங்கணும். நீங்கள் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். இந்த நிலத்தில் வில்லங்க பத்திரத்தை தெளிவாக பார்த்து இதில் எந்த முன்னாடி எதுவும் அடமானம் வச்சு இன்னும் மீட்காமல் இருக்காங்களா, யாருக்காச்சும் அடமானம் வச்சு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். அப்புறம் இந்த நிலம் விற்கிறவர் உயிரோடு இருக்கணும். எடுத்துக்காட்டாக தாத்தா அப்பாவோட நிலமாக இருக்கும், அவங்களுடைய பிள்ளைங்க வந்து விற்பாங்க. அப்போது அந்த பிள்ளைங்க பேரில் அந்த நிலம் வந்து மாறி இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் கவனித்து தான் இந்த பத்திரம் எழுதணும். இல்லை அப்புறம் எழுதிய பிறகு நீங்கள் மானியம் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறப்போ உங்களுக்கு எதிரான காரணத்தாலையும் உங்கள் அப்ளிகேஷன் வந்து என்ன பண்ணலாம், ரிஜெக்ட் ஆகலாம். அதனால் நீங்கள் வந்து கவனமாக இந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து கவனிக்கணும். அப்புறம் இந்த நிலவாங்கு திட்டத்தில் நீங்கள் இன்னொரு விஷயம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த நிலத்து வந்து விவசாய நிலம் மட்டுமா தான் இருக்கணும். வீடு கட்டுற நிலமோ தரிசு நிலமோ இது போன்ற நிலத்தெல்லாம் வாங்க முடியாது. நஞ்சை புஞ்சைன்னு சொல்லுவாங்க. நஞ்சை நிலமாக இருந்தால் ரெண்டரை ஏக்கர் வாங்கிக்கலாம், ரெண்டு புள்ளி அஞ்சு. புஞ்சை நிலமாக இருந்தால் அஞ்சு ஏக்கர். எடுத்துக்காட்டாக டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற நெல் சாகுபடி பண்ணுற நிலம், இல்லை பருத்தி, கரும்பு, அது போல், இல்லை சில ஏரியாவில் வந்து முந்திரி தோட்டம் இருக்குது, இல்லை பலா தோட்டம் இருக்குது, இல்லை வந்து உங்களுக்கு வந்து வேறு மாதிரியான தென்னந்தோப்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த நிலங்களையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதேமாரி இந்த விவசாய நிலங்களை வாங்குறப்போ இதுக்கு எப்படி மானியம் தராங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சில ஊரில் வந்து குழி கணக்கு சொல்லுவாங்க, ஹெக்டேர் கணக்கு சொல்லுவாங்க. ரெண்டரை ஏக்கரோ இல்லை அஞ்சு ஏக்கர் வாங்குறீங்க அப்படின்னா குழி கணக்கில் வாங்கணும். இப்போ ஒரு குழி வந்து அரசோட வேல்யூ வந்து கம்மியாக இருக்கும். தாட்கோ என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த நிலத்தை அனைவரும் வாங்கணும், எஸ்சி எஸ்டி வாங்கணுங்கிறதுக்காக இந்த மார்க்கெட் வேல்யூன்னு சொல்லுவாங்க. அங்கே ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு குழி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லை ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு நீங்கள் கால்குலேஷன் பண்ணு. எடுத்துக்காட்டாக நீங்கள் ரெண்டாயிரரூவா ஒரு குழின்னா ஒரு ஏக்கர் முந்நூறு குழின்னு சொல்லுவாங்க. டிவைடட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் வரும். இந்த ஆறு லட்சத்தில் மூணு லட்சம் வந்து யார் கொடுப்பாங்க அப்படின்னா தாட்கோ உங்களுக்கு மானியமாக கொடுக்கும். மீதி மூணு லட்சத்தை நீங்கள் வந்து வங்கியில் வந்து லோன் பெற்றுக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் சொந்த காசு கூட கொடுத்து வாங்கிறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் வந்து தாட்கோ உங்களுக்கு தருது. உங்கள்கிட்ட பணம் பலம் இருக்குது அப்படின்னா சொந்த காசுலேயே வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா தாட்கோ அரசுடைமை பக்கத்து வங்கியில் உங்களுக்கு இதுக்கான லோனும் தருவாங்க குறைந்த வட்டியில். அதுவும் நீங்கள் வந்து உங்களுடைய அனைத்து ஆவணங்களையும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அப்ளை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது தருவாங்க. மேலும் நீங்கள் அதிகபட்சமாக அஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் மானியம் வாங்கிக்கலாம். எடுத்துக்காட்டாக நீங்கள் ஒரு ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்குறீங்க, அது பத்து லட்சம் வருது அப்படின்னா அஞ்சு ஏ அஞ்சு லட்சம் மானியம் தருவாங்க. இந்த திட்டம் நீங்கள் எங்கே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட மேலாளர் அலுவலகம் என்று இருக்கும். அங்கே மாவட்ட மேலாளர் மற்றும் உதவியாளர்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட நேரில் நீங்கள் அணுகி இந்த ஆவணத்தையெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க இதற்கான விண்ணப்பத்தை தருவாங்க. அல்லது நீங்கள் ஆன்லைன்லேயே தாட்கோ டாட் காம் உள்ளே போய் போனீங்கன்னா இந்த தகவல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுலேயும் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் விண்ணப்பித்த பிறகு அந்த தாட்கோ மேலாளர் அல்லது அந்த அலுவலகத்தின் அதிகாரிகள் வந்து உங்கள் நிலத்துக்கான ஆவணங்களை சரிபார்த்து நிலத்தை பார்த்த பிறகு உங்களுக்கு நிலத்திட்டத்திற்கான மானியத்தை தருவார்கள். மேலும் இதை பற்றியான தகவலில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதுக்கான தகவல் நாங்கள் வந்து தருவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள். மேலும் பல திட்டங்களுக்கும் தகவலுக்கும் அறிகிறதுக்கு எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.